ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து கொண்டக்கடலை குழம்பு வந்து செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்துட்டு சோம்பு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, பட்டை, இது எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நான் ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ அடுப்பு காஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தையுமே போட்டுருங்க. போட்டுட்டு இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ இதை ஒரு தட்டில் வந்து கொட்டி வச்சுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் வந்துட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கிராம்பு வந்து ஒரு 3 போட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம அடுத்த அந்த ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா, அந்த லிக்விடை வந்து நம்ம ஊற்றிக்குவோம். பிரிஞ்சு வந்துருச்சு, வெளியில் வந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து அந்த பொடியை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அதை ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இந்த பொடி நீங்கள் பண்ணி போடையில் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வேணும்னா அப்புறமா நம்ம போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ தேங்காய் வந்து நான் கொஞ்சோண்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு தேங்காய் ஊற்றிக்கோங்க. வேணும்னா தேங்காய் ஊற்றிக்கலாம், இல்லை வேண்டானாலும் இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேங்காய் ஊற்றுனா பிடிக்கும். அதனால் நான் தேங்காவும் சோம்பும் சேர்த்து அரைச்சிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாடை போட்டும். இப்போ வந்து கொண்டக்கடலை நாம் ஊற வச்சு வச்சுருந்தோம்ல, நான் ஒரு 8 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுக்கோங்க கொண்டக்கடலையை. அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நான் 1/4 கிலோ கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு கத்திரிக்காவை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கோங்க, நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் போடையில். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். அப்புறமா பார்த்துட்டு நம்ம இன்னொரு கப் தண்ணி வேணும்னாலும் விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ குக்கரை மூடிடுங்க. இப்போ இதில் வந்துட்டு நம்ம வெயிட் போட்டுக்கலாம். வெயிட் போட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு 3 விசில் விட்டுட்டு நிறுத்திடுங்க. 3 விசில் விட்டு நிறுத்திட்டேன். இப்போது குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து புளியை எடுத்து ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சுனாக்கா Konda kadalai Kulambu வந்து ரெடி ஆகிடும். Konda kadalai Kulambu வந்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தூவி விட்டுருங்க. இது வந்து சப்பாத்தியோட ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாதத்தோடு போட்டு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.